எனவே அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். உங்களது முயற்சிக்கு ஏற்ப எல்லா நன்மைகளும் அதன் மூலமாக தான் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளால உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த புகழை அடைந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை திறம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான சில விஷயங்களை பேசுவோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்க அது ஏதுவாக அமையும், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. ஏகாதசி விரதம் இருந்து இன்றைய தினம் நீங்கள் பெருமாளை வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் உள்ளாருங்க. மூன்றாம் இடத்தில் இன்றைய தினம் செவ்வாய் பகவான் காணப்படுகிறார். நான்கில் சந்திரனும் ஐந்தில் சுக்கிரனும் ஆறில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு தொட்டது துலங்கும் ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் சரி, அதில் நீங்கள் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு திருப்தியாக வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் போதுமானதாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்க கொஞ்சம் விளையாட்டுல நேரத்தை செலவிடுறதுக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் நீங்கள் முதலீட்டுல பாதுகாப்பான சில முதலீட்டுல நீங்க முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. குடும்ப உறுப்பினர்கள் இன்றைய தினம் நிறைய தேவையில இருப்பாங்க. அவர்களுக்கு என்ன தேவைங்கிறதை நீங்க அறிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு அதை நிறைவேற்றி வைத்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. காதல்ல என்ன அற்புதங்கள் நிகழணுமோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நிகழும். எனவே காதல் ரோஜாவின் நறுமணத்தை நீங்கள் முகர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே திருவினையாக வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். எல்லா காரியத்தையும் இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணணுமோ எல்லா காரியத்தையும் ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியத்தையும் முயற்சி பண்ணுங்க. அனைத்து காரியங்களும் நீங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெரிய அளவுல இன்னைக்கு திங்க் பண்றது அவசியம். பெரிய பெரிய ஒரு காரியங்களுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக முயற்சி பண்ணாதீங்க. பெரிய விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த யோகத்தை நீங்க சிறப்பானதாக இன்னும் பயன்படுத்திக்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்னைக்கு உங்களை அலுவலக பணிகளில் ப்ரமோஷன் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய பணியிட மாற்றங்களும் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக பொருளாதாரம் முன்னேற்றம் பெறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் போட்டித் தேர்வுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா, அதாவது தேர்வு எக்ஸாமுக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அமைதியா இருக்கணுங்க. பதற்றமாக கூடாது. பதற்றமாகறதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அமைதியா இருங்க. இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தேர்வு பயம் உங்களை பதற்றமாக்கி விட நீங்கள் அனுமதிக்காதீங்க. இன்றைய தினம் உங்கள் முயற்சிக்கு நிச்சயமாக பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்கிறத தன்னம்பிக்கையோடு நீங்க இருங்க. கண்டிப்பாக பதற்றமடைய வேண்டாம். உங்களது மனசை வந்து கட்டுப்பாடா வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நீங்க கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பல முறை உங்கள் மனதில் வந்து சில விலை விலை மதிப்பில்லாத நேரத்தை வந்து நீங்க வீணாக்கக்கூடிய வகையில் சில குழப்பங்களை நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். அப்படி செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்களது மனதை ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இன்றைய தினம் எந்த விதமான விஷயத்துக்கும் நீங்க பயப்பட தேவையில்லைங்க. எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் சில வெகுளித்தனமான செயல்கள் ரொம்ப ரசிக்கும்படியாக உங்களுக்கு இருக்கும். எனவே அது இன்றைய தினத்தை உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக மாற்றித்தர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஒன்று உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக, ஒரு மன நிறைவான தினமாக இன்றைய தினம் அமையும். மேலும் வியாழ நோக்கம் இருப்பதால் இப்பொழுது திருமணத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளும் திருமண முயற்சிகள் திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. உங்களது குழந்தைகள், உங்க நீங்க ஒருவேளை பெரியவங்களா இருந்தால் உங்கள் குழந்தைகள் திருமணத்திற்காகவும் அவர்கள் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நீங்கள் இன்றைய தினம் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். அதன் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத லைக் பட்டனை கவுண்ட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நமது எல் மீனம் டுடே rasi palan சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், எங்களுக்கு மோட்டிவேஷன் அது அமையும். உங்களுக்கு தினசரி மோட்டிவே நோட்டிஃபிகேஷன் வந்து உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக. எனவே மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியுங்க. எங்களுக்கு பேராதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இத்தருணத்தில் நான் மகிழ்ச்சியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீ அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே மஞ்சள் நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு தொழிலில் உங்களுக்கு அமையுங்க. வியாபாரத்தில் நீங்கள் என்ன ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரிசல்ட் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் கொஞ்சம் நுட்பமான விஷயங்களை, நல்ல ஒரு தொழில்நுட்பங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சில நுண் நுணுக்கமான விஷயங்களை இன்றைய தினம் புரிந்து கொள்வதன் மூலமாக உங்களது காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் ஈட்ட முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல முன்னேற்றம் நீங்கள் காண முடியும். உங்களது உடலில் இருந்து வந்த அசதிகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. இன்றைய தினம் விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது செயல்பாடுகளில் இருக்கும். விவேகமாக செயல்படுங்க. கண்டிப்பாக இன்றைய தினம் வெற்றிகள் நிச்சயம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடாம நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடாதீங்க நண்பர்களே. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரும். ஸோ நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே நீங்கள் நமது வீடியோவை பார்த்து ரசிக்க முடியும். தினசரி ராசி பலன்களை தெரிந்து கொள்ள அது ஏதுவாக அமையும். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு என்கரேஜாக அமையும். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a lovely day.